வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். நோன்பின் மாண்பு என்ற தலைப்பிலே கவி என்னுள் பதிவாகியிருக்கிறது. நாம் மௌன நோன்பு, உண்ணா நோன்பு என்று நாம் கவனிக்கிறோம். இதனுடைய ஆற்றல் எவ்வளவு பெரியது என்பதாக நாம் உணர்வதாக இறையாற்றலினுடைய கருணையினால் இக்கவி எனக்குள் பதிவானது. உண்ணா நோன்பு உயர்வை தரும். உண்ணா நோன்பு உயர்வை தரும். பேசா நோன்பு பெருமை தரும். பேசா நோன்பு பெருமை தரும். எண்ணா நோன்பு இறை உணர்த்தும். எண்ணா நோன்பு இறை உணர்த்தும். ஏசா நோன்பு எளிமை தரும். ஏசா நோன்பு எளிமை தரும். பண்பின் நோன்பு பகை விரட்டும். பண்பின் நோன்பு பகை விரட்டும். தூய்மையின் நோன்பு சுகம் தரும். தூய்மையின் நோன்பு சுகம் தரும். ஊன் பெறும் நோன்பு உற்சாகம் தரும். ஊன் பெறும் நோன்பு உற்சாகம் தரும். உவகையின் ஆழ்ந்து உயரலாம் வாரீர். உவகையில் ஆழ்ந்து உயரலாம் வாரீர். வாழ்க வளமுடன். உண்ணா நோன்பு உயர்வை தரும். உடல் ரீதியாக நாம் உயர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் உண்ணா நோன்பு விரதங்கள் இருப்பதை நாம் கை கொள்ள வேண்டும். அவ்வாறு இவைகள் அத்தனையும் முற்காலம் தொட்டு இக்காலம் வரை நமக்கு மூதாதையர் சொல்லியிருக்கக்கூடிய அது அனைத்துமே நம் நன்மைக்குத்தான், நம் உயர்வுக்குத்தான் என்பதை நாம் கருத வேண்டும். பேசா நோன்பு.
நாம் எப்பொழுதும் பேசி பேசி நம் உயிராற்றலை செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு இருப்பதை நிறுத்தினால் நாம் பேசாத போது இறைவன் நம்முடன் பேசுவான் என்பதாக குரு அவர்கள் விளக்கம் தரும்போது, ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விழாவிற்கு நாம் செல்கிறோம். அங்கே பார்த்தால் கச்சேரிகள் நடைபெறுகிறது, ஆட்டப்பாட்டங்கள் கொண்டாட்டங்கள் நடக்கின்றன. நாம் எப்பொழுதோ சந்தித்தவர்கள் பேசிக்கொள்ள நினைத்தால் நாம் ஒருவரை ஒருவர் அளவலாக முடியவில்லை. ஏனென்றால் அந்த சத்தம் நம் காதை பிளப்பதாக இருப்பதனாலே அதை நாம் பேசிக்கொள்ள ஒருவருக்கொருவர் அளவலாக கொள்ள முடியவில்லை. இதே போல்தான் நாம் பேச்சை நிறுத்தாமல் இருப்பதனால் இறைவன் பேச வருவது தடைபடுகிறது என்பதாக குரு விளக்கியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். பேசா நோன்பு பெருமை தரும், நம்மை உயர்த்துவதாக அது அமையும். நமக்கு அனைத்து கீர்த்தி என்று சொல்லக்கூடிய புகழில் சேர்ப்பதாக அது நமக்கு அமையும். எண்ணா நோன்பு, எதையும் எண்ணாமல் அமர்ந்திருந்தால் அந்த இறைவன் உள் உணர்வாக ஆவதற்கு சாத்தியக்கூறு இருக்கிறது. நாம் அமர்ந்து இறை நோக்கி பயணிக்கும் போது இறைநிலை மட்டுமே உணர்வதாக, வேறு எதையும் எண்ணாதவர்களாக நாம் அமர்ந்திருக்க வேண்டும் என்பதாக இவ்வரி வந்திருக்கிறது. ஏசா நோன்பு, யாரையும் நான் வசைபாட மாட்டேன், யாருடனும் சண்டையிட மாட்டேன் என்று சொன்னால் அது நம் எளிமையை தருவதாக நம்மை மாற்றும். ஏசா நோன்பு எளிமை தரும். பண்பின் நோன்பு பகை விரட்டும். பண்பாட்டில் சிறந்தவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொண்டே வந்தால் நமக்கு பகைவரே இருக்க மாட்டார்கள் என்பதாக இவ்வரி வந்திருக்கிறது. தூய்மையின் நோன்பு, தூய்மையாக நாம் இருப்பதுவே ஒரு நோன்புதான். அவ்வாறு அந்த நோன்பை கடைபிடிப்பவர்கள் அத்தனை பேருக்கும் சுகம் தரும். அந்த இறையாற்றல் சுகத்தில் ஆழ்த்தி வைக்கும் என்பதாகவும் ஊன் பெறும் நோன்பு. இந்த உடலை வைத்துக் கொண்டுதான் இத்தனை நோன்புகளையும் நாம் ஏற்கிறோம். அவ்வாறு ஏற்றால் இந்த நோன்புகள் நமக்கு உற்சாகம் தருவதாக அமையும். அது மட்டுமல்ல, உவகையில் ஆழ்ந்து, பூரிப்பில் ஆழ்ந்து, பேரின்பத்தில் ஆழ்ந்து, பேரின்பக் களிப்பில் உழன்று, பேரானந்தத்தில் திளைத்து, இறைவனே தன்மாற்ற சரித்திரமாக மனிதனாக ஆகியிருக்கிறான் என்று உணரும் அளவிற்கு நாம் இறை நோக்கி பயணிப்பதாக இந்த நோன்புகள் நமக்கு அமையும். அந்த உயர்வை அனைவரும் பெறுவதற்கு மௌன காலங்களில் மௌனத்தில் இருப்போம், விரத காலங்களில் விரதத்தில் இருப்போம். நம்மை நாம் தூய்மை பெற்றவர்களாக மாற்றி தூய்மையான இறையுடன் இணைவு பெற்று வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.